This video sponsored by buymote. இந்த ஆப் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்குது. இதில் நிறைய ஆஃபர்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். ரூபாய் 1338 கோடி மதிப்பில் ராணிப்பேட்டைக்கு வரும் மேஜர் திட்டம். இனி ஆந்திரா வரை சல்லுன்னு பறக்கலாம். தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை முதல் ஆந்திரா எல்லை வரையிலான 4 வழி சாலை அமைக்க மத்திய அரசு இப்பொழுது ரூபாய் 1338 கோடி ஒதுக்கியுள்ளது. தேசிய நெடுஞ்சாலை 40இன் ஒரு பகுதியாக அமையும் இந்த திட்டம் அப்பகுதிக்கு முக்கிய பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு நாட்டிற்கும் சாலை உட்கட்டமைப்பு ரொம்பவே முக்கியமானது. சாலை உட்கட்டமைப்பு சிறப்பாக இருந்தால் மட்டுமே இந்த பிராந்தியத்தின் வளர்ச்சி உறுதி செய்யப்படும். மேலும் ஒரு கட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் சரக்குகளை மற்றொரு இடத்திற்கு குறைந்த செலவில் எடுத்து செல்வதிலும் சாலை உட்கட்டமைப்பு ரொம்பவே முக்கியத்துவமாக இருக்கிறது. இதன் காரணமாக தற்போது உள்ள மத்திய அரசு சாலை உள்கட்டமைப்பு மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை முதல் ஆந்திர எல்லை வரையில் 28 கிலோமீட்டர் தொலைவிலான நெடுஞ்சாலை திட்டத்திற்கு மத்திய அரசு இப்போது நிதி ஒதுக்கியுள்ளது. இந்த அப்பகுதியின் சாலை கட்டமைப்பை மேம்படுத்துவது பொருளாதார வளர்ச்சியையும் உறுதி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவலை மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி தனது எக்ஸ் பக்கத்தில் உறுதி செய்துள்ளார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி தனது எக்ஸ் பக்கத்தில், தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலை 40இல் வாலாஜாபேட்டை ராணிப்பேட்டையில் இருந்து தமிழ்நாடு ஆந்திர பிரதேச எல்லை வரை 28 கிலோமீட்டர் தொலைவிலான நெடுஞ்சாலை திட்டத்திற்கு ரூபாய் 1338 கோடியை ஒதுக்கியுள்ளோம். இந்த நெடுஞ்சாலை 4 வழிச்சாலையாக இருக்கும். மேலும் ஒரு மார்க்கமும் இரு வழி சாலைகளை இது கொண்டிருக்கும். வாலாஜாபேட்டை ராணிப்பேட்டைக்கு 10 கிலோமீட்டர் புறவழி சாலை, 4 பெரிய பாலங்கள் மற்றும் 2 ரயில்வே மேம்பாலங்கள் அமைக்கவும் திட்டமிட்டுள்ளோம். இந்த சாலை சென்னை மற்றும் பெங்களூர், திருப்பதி மற்றும் புகழ்பெற்ற வேலூர், சிஎம்சி மருத்துவமனையில் இருக்கும் வேலூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு இடையிலான இணைப்பை மேம்படுத்தும்.
இது வெள்ளை அதிகரிக்கும் தோல் மற்றும் சிறிய அளவிலான பொறியியல் உட்பட உள்ளூர் தொழிலாளர்களை ஊக்குவிக்கும். ராணிப்பேட்டையில் சிறப்பு பொருளாதார மண்டலம் 2025ஆம் ஆண்டு நிறைவடையும் நிலையில் இந்த திட்டத்தில் கணிசமான பொருளாதார வளர்ச்சிக்கு அப்பகுதி உறுதி செய்கிறது. அதே நேரத்தில் 2 வழி சர்வீஸ் சாலை உள்ளூர் போக்குவரத்தை உறுதி செய்கிறது என்று பதிவிட்டுள்ளனர். மேலும் இது ஆக்சஸ் கண்ட்ரோல் நெடுஞ்சாலையாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது நெடுஞ்சாலையை வாகனங்கள் அணுக சில பகுதிகள் மட்டுமே பாதை இருக்கும். அதன் மூலம் வாகனங்கள் தங்கு தடை இல்லாமல் வேகமாக செல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.